Hi friends, welcome to Malar Talks YouTube channel. நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அரண்மனை 4 படத்துக்காக தான் நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக அரண்மனை 4 படம் பார்க்கறதுக்காக பைக்கில் போயிட்டுருக்கோம். எதனாலன்னு தெரியல, ப்ரீ புக்கிங் வந்துட்டு இந்த படத்துக்கு வந்துட்டு அதிகமாக இல்லை. டிக்கெட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு பார்த்தப்போ ஃபுல் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நாம் தேட்டருக்கு வந்துட்டோம். டிஎன்சி தேட்டர்ஸ் அரண்மனை 4 போஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எதனால் ப்ரமோஷன் சரியா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ப்ரீ புக்கிங்லாம் பண்ணலை. க்ரௌடும் வந்து கம்மியாக தான் தெரிஞ்சுது. சரி, உள்ளே போய் பார்க்கலாம், அட்லாஸ்ட் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறது உள்ளே போனால் தெரியும். ஸோ இப்போ நாங்கள் தேட்டருக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப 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 எக்ஸைட்மெண்ட்டாக அரண்மனை 4 பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கும். தேட்டர் சீட்ஸ்லாம் பாருங்கள், காலியாக தான் இருக்குது. ஸோ நாங்கள் எங்களோட பிளேஸில் உட்காந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அரண்மனை 4 பார்க்க போகிறோம்னு நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. யூஸ்வலி ஹாரர் மூவிஸ்னால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஆனால் ஹாரர் மூவிஸை தனியாக பார்க்க மாட்டேன். வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் மட்டும்தான் பார்ப்பேன். பேய் படம் வந்து தனியாக பார்க்க பிடிக்காது. இன்ஃபேக்ட் பேய் படம் தனியாக பார்த்தேன் அப்படின்னா அன்னைக்கு நைட்டு ஏதோ ஒரு ஜன்னலை பார்த்தா அதே மாதிரி அசைகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு உருவம் கிராஸ் பண்ணி போகிற மாதிரிலாம் இமேஜினேஷன் ரொம்ப ஓவராக எனக்கு வரும். நிறைய ஹாரர் மூவிஸ் பார்க்குறதுனாலே என்னமோ எனக்கு அந்த தனியாக இருக்கும்போது அந்த இமேஜினேஷன் வரும். ஸோ அதனால் எப்பவுமே வீட்டில் தனியாக இருக்கும்போது ஹாரர் மூவிஸ் பார்க்க மாட்டேன். வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அப்போது டெய்லியுமே ஹாரர் மூவிஸ் அமேசான் ஆப் இந்த மாதிரி ஆப்பில் நான் பார்ப்பேன். அரண்மனை, காஞ்சனா இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. Horror plus comedy plus emotion எல்லாமே கலந்து பயங்கரமாக பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த காமெடிக்கு பஞ்சமே இருக்காது நம்மளோட தமிழ் ஹாரர் மூவிஸில். ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த படத்தை ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப ஆவலாக நான் என் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அரண்மனை 1, 2, 3 முடிஞ்சு இப்போ அரண்மனை 4 வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் மூவி அரண்மனை மூவி ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லேக் ஆன மாதிரி தான் இருந்தது. இப்போ அரண்மனை 4 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், படம் பார்த்தாச்சு. படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட இன்ட்ரோ சீன் ரொம்ப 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 முக்கியம். இந்த படத்தோட பேக் போன் அதுதான், கோர் பாயிண்ட் அதுதான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் சீனை எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க.
லேட்டாக போகாதீங்க, ரொம்ப ஏர்லியாக கரெக்டான டைமுக்கு போங்க. ஒவ்வொரு அரண்மனை பார்ட்லேயுமே பார்த்திங்கன்னா பேய் யார் அப்படிங்கிறத நம்மளுடைய ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் ஒரு சாங் நம்ம பார்த்துருப்போம், சன் மியூசிக்கில் அடிக்கடி ப்ளே பண்ணியிருப்பாங்க. அச்சம் அச்சம் அச்சச்சோ சம்திங் ஒரு சாங். என்னோடய கிட்ஸ்லாம் ரொம்ப அந்த சாங் வந்தாலே வந்து டிவி முன்னாடி உட்காந்துப்பாங்க. அந்த சாங்கில் நம்ம பார்த்துருப்போம், தமன்னாவும் ராஷிகண்ணாவும் பார்த்துருப்போம். இதில் தமன்னா யார், ராஷிகண்ணா யார், என்னமா வராங்க அப்படிங்கிறத நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாகுபலி படத்துலேயே நம்ம தமன்னாவை மில்கி பியூட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம தமன்னா வந்துட்டு எந்த அளவுக்கு கிளாமரஸாக, எந்த அளவுக்கு டான்ஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு சென்டிமெண்ட்லேயும் லவ்லேயும் அசத்துவாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் அசத்தியிருக்காங்க. இதில் யார் பேய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமன்னா தான் பேய். அப்படிங்கும்போது ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா இதில் தமன்னா இறந்துடுறாங்க. தமன்னாவோட ஹஸ்பண்டாக வர்றது சந்தோஷ் பிரதாப். வெப் சீரிஸில், போலீஸ் டைரி வெப் சீரிஸில் ஃபேமஸாக இருந்த சந்தோஷ் பிரதாப் அவர் தான் இதில் வந்துட்டு தமன்னாவோட ஹஸ்பண்டாக இருப்பாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இதில் இறந்துடுறாங்க. அண்டு தமன்னா சுந்தர் சி சாருக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சிஸ்டராக வராங்க. அண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிகண்ணா தான் பேரா அப்படின்னா I think Raashi Khanna தான் பேருன்னு நினைக்கிறேன். பட் ஒன்றும் ரொமான்ஸ், லவ் அந்த மாதிரியான ஒரு ட்ராக் இதில் கொண்டு போகலை. இதில் மெயினாக காமெடி சூப்பராக இருக்குங்க, தரமான காமெடியாக இருக்கும். Yogi Babu sir and Mottai Rajendran sir and பழைய குணச்சித்திர நடிகர் டேலண்டட் ஆக்டர் டெல்லி கணேஷ் சார், இவங்க எல்லாருமே ஒரு காம்பினேஷன் சூப்பராக அசத்தியிருப்பாங்க. நம்ம கோவை சரளா மேம் சொல்லவே தேவையில்லை, ஆஸ் யூஸ்வல் அவங்க கலக்கியிருப்பாங்க. இதில் மெயினாக காமெடி ரொம்ப சூப்பராக இருக்கும். சந்தோஷ் பிரதாப் சார் தமனோட ஹஸ்பண்டாக இதில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி the road மூவியில் த்ரிஷாவுக்கு பேரா சந்தோஷ் பிரதாப் சார் இருப்பாங்க. Very talented actor. Police diary web சீரிஸ்லேயே நான் பார்த்துருக்கேன். அவருக்கு இன்னும் கூட கொஞ்சம் லென்த்து கொடுத்துருக்கலாம். பட்டு சீக்கிரமே டெத் ஆகிடுறாங்க. தமன்னாவும் சந்தோஷ் பிரதாப்பும் இறந்துடுறாங்க. ஸோ இவங்க இறந்துடுறாங்க. அண்டு தமன்னாவுக்கு கிட்ஸ் 2 குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்கள வந்து பேய் வந்து அச்சுறுத்துகிற மாதிரி தான் சீன்ஸ் ஸ்டார்டிங்கில் போயிட்டுருக்கோம். அந்த பேய் யார்? தமன்னா தானா? தமன்னா வந்து தன்னுடைய குழந்தைங்களே அச்சுறுத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ் நமக்குள்ளே இருக்கும். அண்டு தமன்னா இறந்துடுறாங்க அப்படின்னா தமன்னா தான் இதில் மெயின் பேயா, மெயின் கோஸ்ட் அவங்க தானா அரண்மனை 4ல் அப்படின்னா நீங்கள் அதை படத்தை பார்த்தீங்கன்னா புரியும். தமன்னா மேம் வந்துட்டு சென்டிமெண்ட் சீன் செம்மையாக கலக்கியிருக்காங்க. கண்ணீர் வரவழைக்கிறாங்க, அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு அம்மா கேரக்டர் அவ்வளோ அற்புதமாக நம்ம தமன்னா வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக 2-3 கொலைகள் நடந்துகிட்டே இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்கும். இதெல்லாம் யார் செய்கிறாங்க, தமன்னா தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் நமக்கு வரும். தமன்னாவோட குழந்தைங்களை அச்சுறுத்துறது யார், தமன்னா தானா இல்லை வேறு பேயா அதுதான் மெயின் பேயா அப்படிங்கிற மாதிரியான கொஷின்ஸ் நமக்குள்ளே இருக்கும். இது எல்லாமே இன்டர்வலுக்கு அப்புறம் தான் இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர் நமக்கு கிடைக்கும். இன்டர்வல் வரைக்குமே என்னடா இது, என்னடா கொலைகள் நடக்குது, இது மட்டும்தான் நமக்கு புரியும், என்ன கதையே இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் நமக்கு இருக்கும். பட் இன்டர்வலுக்கு அப்புறம் இது எல்லாமே ரொம்ப அழகாக கோர்வையாக சொல்லியிருப்பாங்க. இன்டர்வல் வரைக்கும் எல்லாமே சஸ்பென்ஸாகவே கொண்டு போவாங்க. ஆனால் அதே சமயம் காமெடியிலையும் நம்மளைய வந்து கதையை விட்டு நகராமல் நம்மளைய ரொம்ப ஹாப்பியாக படத்தை கவனிக்க வைப்பாங்க. அண்டு சாங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தமன்னா அண்டு அவங்க ஹஸ்பண்ட் சந்தோஷ் பிரதாப் சார் அண்ட் அவங்க குழந்தைங்களுக்கான ஒரு ஃபேமிலி சாங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதன் பிறகு ஒரு சாங் வந்துட்டு தமன்னாவுக்கும் அவங்களுடைய கிட்ஸுக்கும் ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் சாங் இருக்கும். ரொம்ப சென்டிமெண்ட்டான சாங், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபைனல் சாங் எப்போவுமே அரண்மனை மூவியில் வந்து சாமி பாட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இல்லையா? இந்த படத்துலேயும் அதே மாதிரி சூப்பரான சாங், ஃபைனல் எண்டு சாங்கு. அதில் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு சஸ்பென்ஸ் ட்விஸ்ட் என்னென்னா, நம்ம சிம்ரன் மேமும் குஷ்பு மேமும் கலக்கலாக பயங்கரமான ஒரு டான்ஸு கொடுத்து நம்மளை பரவசப்படுத்தியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி அரண்மனை மூவியில் குஷ்பு சாங் ஒரு ஃபைனல் எண்டுக்கு குஷ்பு மேம் ஆடிப்பாங்க. பட் அப்போது ஃபேட்டாக இருந்தாங்க. பட் இப்போல்லாம் நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், குஷ்பு மேம் வெயிட் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த படத்தில் பழைய குஷ்பு மேமை பார்த்த மாதிரியே இருக்கும். பழைய அம்மன் சாங்ஸில் நம்ம குஷ்பு மேம் எப்படி யங்காக க்யூட்டாக இருப்பாங்களோ அதே மாதிரி இதுலேயும் சேம் அதே மாதிரி தான் இருப்பாங்க. சிம்ரன் மேம் சொல்லவே தேவையில்லை, டான்ஸிங் டால் அவங்க பயங்கரமாக பட்டையை கிளப்பியிருப்பாங்க. என்னென்னா சிம்ரன் மேமும் குஷ்பு மேமும் ஒரே சாங்க்கு தான் டான்ஸ் ஆடுறாங்க. But Khushbu ma'am hair style வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹேர் கோம் பண்ணி இருக்கும். ஆனால் சிம்ரன் மேம்க்கு ஃபுல்லாக ஃப்ரீ ஹேராக விட்டு ஆட விட்டுருப்பாங்க. I think Khushbu மேம்க்கு எப்படி ஹேர் செட் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி சிம்ரன் மேம்க்கும் ஹேர் செட் பண்ணியிருந்தால் அவங்க ரெண்டு பேருடைய பர்ஃபார்மையும் ஒரே டைமில் ஒரே சாங்கில் பார்க்குறதுக்கு இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதர்வைஸ் ரெண்டு பேரும் பயங்கரமாக கலக்கியிருப்பாங்க. அண்டு இதில் ஒரு சென்டிமெண்ட்டான சீனு, எந்த சீனில் நீங்கள் அழுவீங்க அப்படின்னா, சுந்தர் சி சார் தன்னோட தங்கச்சியை பற்றி பேசக்கூடிய அந்த காட்சியில் தங்கச்சியான அந்த தமன்னா வந்துட்டு அவங்களுக்கு பின்னாடி இருந்து கண் கலங்கியிருப்பாங்க. அந்த சீனில் நான் அழுதுட்டேங்க. நிச்சயமாக நீங்களும் அழுவீங்க. அவ்வளோ அழகான ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட் அங்கே இருக்கும். அதே மாதிரி எந்த சீனில் நீங்கள் விழுந்து விழுந்து சிரிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர் சி சார் வந்துட்டு யோகி பாபு அண்டு அவங்க டீம் கிட்ட மெயின் பேய் கிட்ட இருந்து குழந்தைய காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்துட்டு சம் ட்ரிக்ஸ் பண்ணி அந்த மெயின் கோஸ்ட்டை டைவர்ட் பண்ணணும்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோனில் கொடுத்துருப்பாரு. ஸோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு யோகி பாபு சார் கோவை சரளா மேம் அவங்கெல்லாம் ஒரு கையில் ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு மெயின் கோஸ்ட் நோக்கி பின்னாடி போவாங்க. அப்போ போயிட்டே இருக்கும்போது ஸ்ட்ரைட்டாக யோகி பாபு சார் போய் மெயின் கோஸ்ட் கிட்ட போய் ஃபேஸ் பண்ணுவார். தனக்கு பின்னாடி வந்த ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்கங்கிற ஒரு தைரியத்தில் அவர் போய் நிற்பார். ஆனால் பின்னாடி அவங்க வரமாட்டாங்க. சரி, பின்னாடியே நின்றுட்டு செவுத்தை பார்த்துட்டு சம்திங் ஏதோ பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. யோகி பாபு சார் மட்டும் டைரெக்டாக போய் மெயின் கோஸ்ட்டுக்கிட்ட மாட்டிப்பார். அந்த சீனு செம்மையாக இருக்கும். செம்ம சிரிப்பு, விழுந்து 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 தேட்டரில் சிரித்தாங்க. நீங்களும் கண்டிப்பாக சிரிப்பீங்க. மாதிரி கிராஃபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மெயின் கோஸ்ட்டு வித்து தமன்னா கூட ஒரு ஃபைட் இருக்கும், ஒரு சுடுகாட்டில் ஒரு ஃபைட் இருக்கும். சுவாமி மகாபாரதம் அந்த மாதிரி சீரியல்ஸில் நம்ம பார்க்கும்போது இந்த பக்கம் இருந்து ஒன்று போகும், அந்த பக்கம் இருந்து ஒன்று ஒரு ஆயுதம் அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபைட் அங்கே இருக்கும் தமன்னாவுக்கும் மெயின் கோஸ்ட்டுக்கும். அப்போ அந்த சீனில் வந்துட்டு தமன்னா மேம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அந்த கிராஃபிக்ஸ்லாம் ரொம்ப அசத்தலாக இருக்கும். அண்ட் அந்த இடத்துல ஒரு சென்டிமெண்ட் சீனும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த காட்சி. அதே மாதிரி ஃபைனல் எண்ட் சீனில் அம்மன் சுவாமி நடந்து வரக்கூடிய அந்த காட்சி ஆர்டிஃபிஷியலாலாம் இல்லை, அப்படி எனக்கு உடம்புலாம் சிலுத்துருச்சிங்க. அவ்வளோ அழகான அற்புதமான காட்சி. அம்மன் வந்து அசுரனை வதம் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் வந்துட்டு அம்மன் சுவாமி நடந்து வரும். அவ்வளோ அற்புதமான காட்சின்னு கண்டிப்பாக அந்த சீனை நீங்கள் பார்த்து ரசிப்பீங்க. அவ்வளோ ஒரு அம்மனே நடந்து வர மாதிரியே இருக்கும். நமக்கு உடம்பெல்லாம் சிலுத்து போயிடுங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி. கிராஃபிக்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, அதில் எந்த குறையும் கிடையாது. அரண்மனை 1 எந்த அளவுக்கு த்ரில்லிங்காக இருக்குமோ அதே அளவு கலக்கலாக மாசாக அரண்மனை 4உம் comedy plus horror plus emotion எல்லாம் கலந்து ரொம்ப கலக்கலாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தேட்ருக்கு போய் உங்கள் குழந்தைங்களோட, உங்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான படம் இது. தேட்ருக்கு போய் இந்த படத்தை பார்த்து சிரித்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு சார் பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம KS Ravikumar sir இந்த மூவியில் போலீஸ் அதிகாரியாக வருவார். 5 மினிட்ஸ் தான் வருவார். 5 மினிட்ஸ் வந்தாலும் அவருக்கே உரிய ஒரு தனி ட்ரெண்டில் காமெடி ப்ளஸ் நக்கல் கலந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் 5 நிமிஷத்தில் கொடுத்துட்டு போயிருப்பார். அண்ட் இந்த படத்தில் எல்லாமே ப்ளஸ் தான், எல்லாமே சூப்பர் தான். ஆனால் என்ன எனக்கு ஒரு ட்ராபேக், எனக்கு ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் லாஜிக் மீறலாக தெரிஞ்சது. அது என்னடான்னா, தமன்னா வந்து தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக தான் தன்னுடைய உயிரை வந்து விடுறாங்க. தமன்னோட குழந்தைங்க காரில் இருப்பாங்க, தமன்னா வெளியில் இருப்பாங்க, கோஸ்ட்டு பக்கத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது தான் இறந்தாலாவது தான் குழந்தைங்கள காப்பாற்றணும்னு நினச்சி தான் தமன்னா உயிரை விடுறாங்க. அப்போ அந்த இடத்துல கோஸ்ட்டு, தமன்னா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே தான் கார் இருக்குது. அந்த காரில் தான் குழந்தைங்களும் இருக்காங்க. அந்த குழந்தைங்க அம்மா வந்து அம்மாவை இழுத்துட்டு போகிறதையும் அந்த குழந்தைங்க பார்க்குறாங்க. ஆனால் அதை வந்து தமன்னா சமாளிக்கிறாங்க குழந்தைங்களுக்கு தெரியாத மாதிரி. இருந்தாலும் அந்த இடத்துல குழந்தைங்களுக்கு தமன்னாவை ஏதோ ஒன்று இழுத்துட்டு போகுது அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். காரை விட்டு இறங்கி வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பட் அந்த மாதிரி அவங்க அந்த சீனை எடுக்கலை. இன்னொரு கான்செப்ட், இதுக்காக தமன்னா உயிரை விடணுமா? நாம் உயிரை விட்டுடுறோம். உயிரை விட்ட பிறகு காரில் பக்கத்தில் காரில் இருக்கக்கூடிய நம்ம குழந்தைங்கள அந்த கோஸ்டால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன? இதுக்காக நம்ம எப்படி இதுக்காக உயிரை விடுவாங்களா? உயிரை விட்ட பிறகு எப்படி தமன்னாவோட குழந்தைங்க தப்பிச்சாங்க அப்படின்னா ஊர் பொதுமக்கள்லாம் வந்துடுறாங்க. அதனால தான் தமன்னாவோட குழந்தைங்கள பேய் கொல்லலை. அப்படி ஊர் பொதுமக்கள் வரல அப்படின்னா தமன்னா இறந்தும் நோ யூஸு. தமன்னா இறந்த பிறகு ஈஸியாக அந்த காரில் இருக்கிற குழந்தைங்கள கோஸ்டால் கண்டுபிடிக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஜிக் மீறல் மட்டும் லைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதர்வைஸ் இந்த படத்தில் எந்த குறையுமே கிடையாது. ஃபென்டாஸ்டிக்கான படம், ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய படம் இது. எந்த ஒரு சீனுமே ஆபாசமாகவே இருக்காது. எல்லாமே காமெடி ப்ளஸ் எமோஷன் தான் அதிகமாக இருக்கும். இந்த மூவிக்கான ஒரு ப்ரமோஷன் பார்த்தா அந்த அச்சம் அச்சம் அச்சச்சோ சாங் தான். அந்த சாங் வந்துட்டு மெனி டைம்ஸ் சன் மியூசிக்கில் எங்கள் குழந்தைங்க வந்து பார்த்துருக்காங்க. அந்த சாங் வந்துட்டு எப்போவுமே படம் முடிஞ்ச பிறகு எண்ட் கார்டு போட்ட பிறகு வரும் இல்லையா, அந்த மாதிரி சாங்ஸு. ஸோ அப்படி வரும் வரும் ரொம்ப ஆவலாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் வரவே இல்லை. கொஞ்சம் எண்டு கார்டு ஓடிச்சு, ஸ்க்ரீனில் ஓடிச்சு, ஆனால் வரல. அப்புறமா தான் அந்த சாங் வந்துச்சு. ஸோ வருமா வருமானு காத்துக்கிட்டு இருந்தாங்க என்னோடய குழந்தைங்க. அந்த சாங் வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க கிட்ஸு. ஸோ இந்த மூவி ஒரு தரமான படம்னு தான் சொல்லணும். தரமான காமெடி, தரமான ஹாரர், தரமான எமோஷன், தரமான கிராஃபிக்ஸ் சீன்ஸ் எல்லாமே தரமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஃபேமிலியோடு உங்கள் கிட்ஸ் பெரியவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் சூப்பராக இந்த படத்தை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.